SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். குருவினுடைய அருளை பெற வேண்டும். நம்ம ஜாதகத்துல குரு வந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் எந்த இடத்துல இருந்தாலும் சரிதாங்க, சரிங்களா? ஆனா குருவினுடைய பார்வையினால் பலவிதமான நன்மைகள் எல்லாமே நடக்கும். சரிங்க, கையில வந்து காசு பணம் வந்து நல்லபடியா வரணும், தொழிலில் நல்லபடியா முன்னேற்றம் வரணும், தொழிலில் வந்து நல்ல பெருகணும், தொழில் மூலமாக லாபங்கள் நம்ம அள்ளி குவிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணா குருவினுடைய பார்வை நமக்கு கிடைக்க வேண்டும். அந்த குருவினுடைய பார்வை கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, புனர்பூச நட்சத்திர நாள், பூரட்டாதி நட்சத்திர நாள், இந்த நட்சத்திரங்கள் வந்து வியாழக்கிழமையில வந்து சில நாட்கள் வந்து வருங்க. நீங்க நம்ம வந்து பஞ்சாங்கத்தை வந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து பூரட்டாதியும் வியாழக்கிழமையும் வரும். சில நாள்ல பார்த்தீங்கன்னா புனர்பூசமும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வரும். இது மாதிரி நாளை முன்னாடியே நீங்க செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாள்ல என்ன பண்ணணும்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வாழைப்பழங்கள், எத்தனை வாழைப்பழம்னா 9 வாழைப்பழம் வைக்கலாம், இல்லை அப்படின்னா எத்தனை உங்களுடைய விருப்பம், ஓகேங்களா? அந்த அத்தனை வாழைப்பழம் வைங்க. அதை வந்து எந்த டயத்தில் பண்ணணும் அப்படின்னா, புதன் ஹோரை சுக்கிர ஹோரையில் பண்ணுங்க. அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு புதன் ஹோரை சுக்கிர ஹோரையில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை பக்கத்தில் இருக்க ஜோதிடர்கிட்ட கேட்டிங்கன்னா எந்த வியாழக்கிழமையில எந்த நேரத்தில் புதன் ஹோரை வரும், எந்த நேரத்தில் சுக்கிர ஹோரை வரும்னு சொல்லுவாங்க. அந்த டயத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. 9 வாழைப்பழம் வச்சு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணிட்டு அந்த 9 பழத்தையுமே வந்து பசுமாட்டுக்கு நீங்கள் உணவாக நீங்கள் கொடுக்கணும். இது மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா, அதாவது கோமாதான்னு சொல்லுவாங்க பசுமாடை, சரிங்களா? அப்போ 33 கோடி தேவர்களும் வந்து பசுமாட்டினுடைய அதாவது முகத்தில் இருந்து வாழ்வரை 33 கோடி தேவர்கள் வந்து அந்த பசுவினுடைய உடல்ல இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அப்போ அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே தீரும். குருவினுடைய பார்வை, குரு கடாட்சம் வந்து நமக்கு கிடைக்கும். குரு தான் பார்த்தீங்கன்னா கோடி பணம்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கை நிறைய பணத்தை அள்ளி பார்க்கலாம் நீங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.